ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிஷத்தில் ஒரு பருப்பு சாதம் செஞ்சிடலாம். அது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சீரகம் இது போட்டுட்டு மிளகும் போட்டுக்கிறலாம். இது கூட கருவேப்பிலை போட்டுக்கிறலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் அப்படியே விட்டுருங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூட பச்சை மிளகா ஒரு நாலு கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு பருப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பும் அரிசியும் ரெண்டையும் கலந்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும். இது கூட பூண்டு வந்து ஒரு நாலு பல் தட்டி சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் இஞ்சி வேணால் சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம். மஞ்சத்தூள் தேவை ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை சேர்த்துட்டு அவ்வளோதான். இதுக்கு இது கொஞ்சம் நல்லா வதங்கினோடனேவும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கவும் பாசிப்பருப்பும் அரிசியும் நம்ம வந்து ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அந்த மாதிரி சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் எப்படி சேர்ப்பீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சாதா அரிசி தான், சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன், பிரியாணி அரிசியெல்லாம் இல்லை. இது ஒரு விசில் வந்தோடனேவும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்படி சாப்பிட்லாம். குழம்பு எதுவும் ஊற்ற தேவையில்லை. சட்டுன்னு இது ஒரு சமையல் பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.